முக்கிய செய்திகள் போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் வரை கட்டண உயர்வு அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் கொளத்தூர் ராயபுரம் உள்ளிட்ட இடங்களில் நூத்தி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் அமைச்சர் துரைமுருகன் எனது நீண்டகால நண்பர் என்றும் அமைச்சர் துரைமுருகன் உடனான எனது நட்பு எப்பொழுதும் போல் தொடரும் என்றும் சென்னை விமான நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் மாமல்லபுரத்தில் தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது வேளாங்கண்ணியில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னை பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் நிறைவினால் விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் வாழ்த்துறை வழங்கினார் மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று உயர்த்தப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டணம் நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தனியார் துறை வேலைவாய்ப்பின் மூலம் தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது ரேஷன் கார்டு வழங்குவதில் எவ்வித தாமதமும் இல்லை என்றும் தகுதியுள்ள அனைவருக்கும் புதிய கார்டுகள் விரைவில் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சக்ரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார் அமராவதி அணையிலிருந்து முப்பத்தி எட்டு நாட்களுக்கு உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இருபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டிற்கு சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு அவர்கள் நாளை வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இன்று சென்னையில் சனிக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி சார்பில் கருணை அடிப்படையில் நானூற்றி பதினோரு பேருக்கு பணி நியமன அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் சென்னை மாநகராட்சியின் நம்ம மெரினா நம்ம பெருமை என்ற விழிப்புணர்வு இயக்கத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசன் அவர்களுக்கு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழா நாணயத்தை வழங்கினார் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை ஈசியாரில் உள்ள இஸ்கான் கோவிலில் கோகுலாஷ்டமி கோலாகலமாக கொண்டாடப்பட தெரிவிக்கப்பட்டுள்ளது தென்காசியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது ஒட்டி அவரது சிலையை திறந்து வைத்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மரியாதை செலுத்தினார் மேலும் தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கேப்டன் ஆலயம் என்றும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை எழுபத்தி மூன்று சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன என்றும் சாதனைகளுக்கு மகுடமாக பழனியில் முத்தமிழ் மாநாடு நடைபெறுகிறது என்றும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு கேட் நுழைவுத் தேர்விற்கு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பழனியில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் கண்காட்சி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது அமைச்சர் ஏவா வேலு எழுதியுள்ள கலைஞர் எனும் தாய் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு அவர்கள் மற்றும் ரஜினிகாந்த் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றனர் இந்த நூலை முதலமைச்சர் மு அவர்கள் வெளியிட நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் பெற்றுக்கொண்டார் இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிறது அதே போல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்